பெண்களுக்காக அரசால் பல்வேறு விதமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பெண் குழந்தைகளுக்கான பிரபலமான சேமிப்பு திட்டமாக ஒன்றிய அரசால் சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம் கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டில் செல்வமகள் சேமிப்பு திட்டம் என்ற பெயரில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்வதற்கு பெண் குழந்தைகளின் பெற்றோர்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இன்றைய காலகட்டத்தில் சேமிப்பு என்பது அனைவருக்குமே முக்கியமான ஒன்றாக விட்டது. அவ்வாறு சேமிக்க விரும்புகிறவர்களுக்காக தனித்தனியாக பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை அரசாங்கமே செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் பெண்களுக்கு பொருளாதார பாதுகாப்பு வழங்கும் விதமாக சுகன்யா சம்ரிதி யோஜனா SSY திட்டத்தை ஒன்றிய அரசு செயல்படுத்தி வருகிறது. பெண் குழந்தைகளின் பெற்றோர்களுக்கான சிறந்த தேர்வாக சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம் உள்ளது. அரசே செயல்படுத்தி வரும் இந்த திட்டத்தில் பெண் குழந்தைகளின் பெற்றோர்கள் தாராளமாக பணத்தை போடலாம். பெண் குழந்தைகள் பிறந்ததில் இருந்து 10 ஆண்டுகள் வரை எப்போது வேண்டுமானாலும் இந்த திட்டத்தில் டெபாசிட் செய்யலாம். குறைந்தது 15 ஆண்டுகள் சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தின் கீழ் பணத்தை டெபாசிட் செய்ய வேண்டும். இத்திட்டத்திற்கான முதிர்வு காலமாக 21 ஆண்டுகள் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் 15 ஆண்டுகள் வரை பணத்தை போட்டால் போதும். மீதமுள்ள 6 ஆண்டுகளுக்கு டெபாசிட் செய்யப்பட்ட தொகைக்கு வட்டி தொடர்ச்சியாக கணக்கில் ஏறும். தற்போது சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்திற்கு 8.2% வட்டி விகிதம் வழங்கப்பட்டு வருகிறது. SSY கணக்கில் நிதியாண்டு ஒன்றுக்கு குறைந்தபட்சமாக ரூ. 250 முதல் முதலீடு செய்யலாம். மற்ற சேமிப்பு திட்டங்களை விட சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்திற்கு அதிக வட்டி விகிதம் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் 15 ஆண்டுகள் டெபாசிட் செய்து 6 வருடங்கள் எவ்வித முதலீடும் செய்யாமலே கூட்டு வட்டியின் மூலமாக முதலீட்டாளர் வருமானத்தை பெறலாம். சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தில் ரூ. 71 லட்சத்திற்கும் அதிகமாக முதலீட்டாளர்கள் பெறலாம். இத்திட்டத்தில் மாதந்தோறும் ரூ. 12,500 வீதம் முதலீடு செய்யும் போது ஒரு வருடத்தில் ரூ. 1.5 லட்சம் டெபாசிட் செய்யலாம். 15 ஆண்டுகளில் மொத்த முதலீட்டு தொகையாக ரூ. 22,50,000 இருக்கும். இதற்கு வட்டியாக மட்டும் 8.2% விகிதத்தில் ரூ. 49,32,139 தொகை கிடைக்கும். இதன் மூலமாக வட்டியுடன் சேர்த்து ரூ. 71,82,119 முதிர்வு தொகையாக முதலீட்டாளர் பெறலாம். SSY கணக்கை இந்தியாவை சார்ந்த எந்த பெற்றோர்களும் துவங்கலாம். தபால் அலுவலகத்திலும் இந்த திட்டத்தில் டெபாசிட் செய்யலாம். பெண் குழந்தை 18 வயதை அடையும் போது முதிர்வு தொகையில் இருந்து 50 விழுக்காடு எடுத்துக்கொள்ளும் வசதியும் இத்திட்டத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.